டெஸ்ட் கிரிக்கெட்டோட வாழ்நாள் சாதனையை வந்துட்டு டீம் இந்தியா பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது 20 ஓவர் ஃபார்மேட்லேயே 200 ரன் அடிக்கிறது மிகப்பெரிய கடினங்க. 20 ஓவர் ஃபார்மேட் ஓகேவா. பட் பங்களாதேஷை வந்துட்டு முட்டாளாக்கி செகண்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு அம்பையர் முடிவால் சாம்பியன் டெஸ்ட்டில் முதல் அணியாக இந்தியா தகுதி பெற்றிருக்காங்க என்றே சொல்லாங்க. தெறிக்க விட்டுருக்காங்க. அதாவது 20 ஓவர் ஃபார்மேட்னே சொல்ல முடியாதுங்க, 10 ஓவர் ஃபார்மேட் மாதிரி அடித்து கலைச்சி போட்டிருக்காங்க என்றே சொல்லலாம் பங்களாதேஷை. பங்களாதேஷ் போதும் சாமி விட்டுருங்க சாமின்னு அழுகாத குறைதாங்க. சிக்ஸர் பவுண்டரி வந்துட்டு அள்ளி இறச்சிட்டாங்க, சதற விட்டாங்க, கதற விட்டாங்க என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. அதாவது 2 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடர் வந்துட்டு இந்தியா பங்களாதேஷ் மோதுறாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு இந்தியா வின் ஓகேவா. கான்பூரில் செகண்ட் டெஸ்ட் நடந்ததுங்க. 3 நாள் வந்துட்டு மழை தான். முதல் டே மட்டும் கொஞ்ச கொஞ்ச நேரம் நடந்தது ஓகேவா. 107 ரனுக்கு 3 விக்கெட் போயிருந்ததுங்க. இன்னைக்கு 4வது நாள் ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவும் கம்ப்ளீட்டாக இருக்குங்க மேட்ச் நடந்து. ஆனால் ஏன்டா நடந்தது, அதுதான் இதற்கு முன்னாடியே இந்திய டீமுக்கு எதிராக நேரடியாக மோதி நாங்கள் வின் பண்ண முடியாது, இந்த டெஸ்ட் நடக்க வேணாம், செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு நாங்கள் லூஸ் பண்ண மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு பங்களாதேஷ் கேப்டனே மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதை வந்துட்டு உண்மையை ஆக்கியிருக்காங்க இந்திய டீம் என்று சொல்லாங்க. ஓகேங்க. இன்னைக்கு 4வது டே முதல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. 107 ரன்ல இருந்து அப்படியே கன்டினியூ பண்ணாங்க பங்களாதேஷ். இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு பொழந்து எடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க. பும்ரா 3 விக்கெட் அண்டு சிராஜ், அஸ்வின், ஜடேஜா தலா 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஜடேஜா வந்துட்டு 1 விக்கெட் எடுத்திருந்தாருங்க. களைச்சு போட்டாங்கன்னு வைங்களேன். 233 ரன் டார்கெட் சாரி முதல் இன்னிங்ஸில் பங்களாதேஷ் அடிச்சிருந்தாங்க. அடுத்து இந்தியா முதல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. 31 பந்தில் jaiswal 50, இவர் ரோஹித் சர்மா முதல் பந்திலேயே சிக்ஸர். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, வெறித்தனமாக இறங்கி செஞ்சிடன்றான்னு இறங்கி செஞ்சுட்டாங்க என்று சொல்லலாம் பங்களாதேஷை. விராட் கோலியெல்லாம் குறைந்த பந்தில் என்னைக்குங்க 50 அடிச்சிருக்காரு, 38 பந்தில் 50 அடிச்சிருக்காரு. ராகுலுமே ஏறத்தாழ 39 பந்தில் 50 கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இருக்கிறது 2 நாள் தான். 2 நாளுக்குள்ளே இந்த பாம்புகள் விஷத்தை பிடுங்கணும், பாம்புகள் பல்ல பிடுங்கணும்னு சொல்லிட்டு சிக்ஸர் பவுண்டரியை பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க என்று சொல்லாங்க டீம் இந்தியா. இந்தியா வந்துட்டு 20 ஓவரில் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இரட்டை சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பதிவு பண்ணியிருக்காங்க. சேம் டைம் 2 பேட்ஸ்மேன் 38 பந்தில் 31 பந்தில் ஒரே இன்னிங்ஸில் அதிவேகமாக 50 அடித்ததும் இந்த மேட்ச் தாங்க. இப்படி எண்ணற்ற சாதனைகளை ஒரே நாளில் பதிவு பண்ணி கிரிக்கெட் உலகையே கிரிக்கெட் ஃபேன்ஸையே வந்துட்டு அதிர விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அதாவது டெஸ்ட்டில் நாங்கள் தாண்டா நம்பர் 1 டீம்னு மீண்டும் ஒரு முறை நிரூபித்தது மட்டுமல்லாமல் அம்பையர் வந்துட்டு நமக்கு சாதகமாக சில முடிவுகளை அட்வான்டேஜ் படுத்தி கொடுத்துருக்காரு. 3 நாள் வந்துட்டு மேட்ச் நடக்கல. முதல் டே ஏனோ தானோ நடந்தது இல்லையா. அடுத்து வர நாட்கள் இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு நாள் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னா, இன்னைக்கே வந்துட்டு இந்தியா டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஓகேவா. ஒரு 50 ரன் லீட் இருக்கும்போது டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி தான். ஒரு டெஸ்ட்டில் வந்துட்டு ஒரு 25 ஓவர் தான் இந்தியா விளையாண்டுருப்பாங்கன்னு வைங்களேன். 30க்கு மேற்பட்ட ஓவர் தான் விளையாண்டுருப்பாங்க. 50 ரன் லீட் அடிச்சு டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஓகேவா. இதற்கு காரணம் டைம் இல்லைங்க. நாளைக்கு வந்துட்டு ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஒரு நாள்லையுமே நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா எக்ஸ்டெண்டாக ஒரு 20 ஓவர் போட்டுக்கலாம்னு வைங்களேன். இப்போ 90 ஓவர் முடியுதுன்னா ஒரு 10-15 ஓவர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு ஒரு புதிய விதிமுறையை நடுவர்கள் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா 3 நாள் வந்துட்டு மேட்ச் நடக்கலை இல்லையா, இந்த ஓவரை எக்ஸ்டெண்ட் பண்ணது வந்துட்டு இந்தியாவுக்கு சாதகமாக மாறி இருக்கு. இந்த டெஸ்ட்டை வின் பண்ணிட்டோம்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலில் இந்தியா நுழைந்து விடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா, இந்தியாவுக்கு நாளைக்கு ஒரு நாள் தாங்க இருக்கு, வின் பண்ணிடுவாங்களா இல்லை இந்த மேட்சோட ரிசல்ட் எந்த டைரக்ஷனில் போகும்? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.